நான் சின்ன வயசில் கேட்ட ஒரு காமெடி பழமொழி, யோசனை மச்சி யோசனை தான், ஆனால் வண்டி மாடு சப்சேடாம். அதுக்கு விளக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு விளக்கம் பாருங்க. ஒரு பனைமரம் வந்து தோட்டத்து ஓரத்தில் இருக்கும்போது ஒருத்தன் வந்து அந்த அறுத்துக்கிட்டு இருந்தானா மச்சான், அவன் அந்த நிலத்துக்காரன் வந்து அறுத்துக்கிட்டு இருந்தானாம். பனை மரத்தை அறுத்து மாட்டு வண்டியில் ஏற்றணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று காட்டு நிலத்து ஓரத்தில் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு காட்டுக்கும் நடுமத்தியில் அந்த பொலியில் வச்சுருப்பாங்க பனைமரம். அறுத்து அந்தாண்ட காட்டுக்காரன் மேலே உழுவாமல் மேலே ஏறி கயிறு கட்டி கீழே இப்படி இழுத்து ஒரு நாலஞ்சு பேர் இழுப்பாங்க. இழுத்து இவங்க நிலத்துல உழுவணும். உழுவ வச்சு தான் அப்புறம் துண்டு துண்டாக அறுத்து இப்படி சாய்ச்சி ஹைலஸா இழுத்து போடு அப்படின்னு அந்த இது போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாரங்கட்டி இழுத்து தான் அந்த மாட்டு வண்டியில் ஏற்றுவாங்க, மூணு நாலு துண்டாக பண்ணி. அவன் மச்சான் வந்தானாம், அந்த நிலத்துக்காரன் மச்சான். எப்பா ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இழுத்து போட்டு நாலு துண்டை வச்சு எவ்வளோ வேலை, எவ்வளோ நேரம் வேஸ்ட்டு, எவ்வளோ கஷ்டமான வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஈஸியான வேலை. வண்டி நிற்க வச்சு, மாட்டு வண்டி நிற்க வச்சு மரத்தை இப்போ கீழே அறுத்து விட்டு அப்படியே மரத்தை மாட்டு வண்டி மேலே அப்படியே ஒரே டைப், ஒரே ட்ரிப்பு அப்படியே சாய்ச்சி இழுத்து விட்டா வண்டி மேலே உழுவுற மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு தான் அவன் சொன்னானாம் அந்த நிலத்துக்காரன், யோசனைலாம் மச்சான் யோசனை நல்ல யோசனை தான், ஈஸியாக ஒரே வேலையாக முடிஞ்சிருந்தான், ஆனால் வண்டி மாடு சப்சைட் ஆகிடுமே அப்படின்னானாம். அதாவது வண்டி மாடு வந்து நொறுங்கி போயிடுமே அப்படின்னு. இது எனக்கு நடந்த ஒரு விஷயம் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி எனக்கு நடந்திருக்குது. சென்னையில் வந்து 1990ல் நான் ரூமில் தங்கியிருக்கும்போது வேறு ஒருத்தர் ரூமில் நான் தங்கியிருந்தேன், ஓசு மாதிரி தான். அப்போ வந்து அந்த கிணறு உரக்கிணறு சின்னதாக இருக்கும். அங்கேருந்து தண்ணி ஒரு சின்ன பக்கெட்டு இரும்பு பக்கெட்டில் மொண்டு மொண்டு இது வாளியில் எடுத்து அந்த உரக்கிணத்துல சேர்ந்தி தான் அந்த பக்கெட்டில் ஊற்றணும். பெரிய பக்கெட்டில் அஞ்சு இப்போ இது சின்ன இரும்பு பக்கெட்டில் மொண்டு ஊற்றினா தான், சேர்ந்து ஊற்றினா தான் ஒரு பக்கெட் நம்போம். அதுக்கு அந்த ரூம்மேட் சொன்னார், அதாவது அந்த ரூமில் இருந்தவர் சொன்னார், ஏப்பா 5 டைம் எவ்வளோ நேரம் நீ சேர்ந்து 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 ஊற்றுற, இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை அப்படியே கயிறில் கட்டி ஒரே டைமாக மொண்டு எடுத்துக்கலாம் இல்லையா அப்படின்னாரு. அப்படியா, சரி அவர் சொல்கிறாரு, அவர் தானே ரூம்காரர் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி ஒரே இதை நம்ப வச்சு இப்படி இழுத்தம் பாருங்க. இது இழுக்கவும் முடியல, தம் கட்டி இழுத்துட்டான். இழுக்கும்போது அப்படியே நசுங்கி அப்படியே புட்டுக்கிட்டு விழுந்துருச்சு கீழே. அது மாதிரி இந்த யோசனை ஒருத்தன் சொல்கிறது முக்கியம் கிடையாது. அந்த யோசனையை வந்து கொஞ்ச நேரம் இவர் வந்து எதுக்காக சொன்னாருன்னு தெரில, நான் ரூம் விட்டு போகணுன்ட்டு சொன்னாருன்னு தெரில, இல்லை என்னை அறிவை சோதிக்கிறதுக்கு சொன்னாருன்னு தெரியல, இல்லை சதாய்க்கிறதுக்கு சொன்னாருன்னு தெரியல, டெஸ்டிங்க்கு எப்படியோ ஒன்று சொல்லியிருக்கிறாப்புல. ஆனால் நான் அதை அப்படியே செஞ்சு விட்டேன்னு வச்சுங்களேன். கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு உடனே அப்படியே பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து பக்கெட்டு போயிடுச்சு, தண்ணியோட கீழே முழுவி போயிடுச்சு அப்படியே. அதனால் வந்து யார் யோசனை சொன்னாலும் ஒரு நிமிஷம் யோசித்து இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமானு யோசிச்சுட்டு அப்புறம் தான் நீங்கள் செய்யணும்.